ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம கிச்சன் கலாட்டாவில் என்ன கலாட்டா, என்ன சமையல் பார்த்தலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். அடுப்பில் வச்சுருக்கேன். முத முத பாலை தான் இப்போ அடுப்பில் வச்சாச்சு. டீ போடணும் அடுத்து. டீயை போட்டுட்டு பால் காய்ச்சி முடிச்சுட்டு டீயை போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன சமையல் பார்த்திங்கன்னா மோர் குழம்பு, வாழைக்காய் வறுவல், அப்புறம் வந்து கார சட்னி, காலை டிஃபன் வந்து தோசை. இதான் மக்களே இன்றைக்கி சமையல். உலை காஞ்சிருச்சு, உலையை காய வச்சுட்டு அரிசி களைஞ்சிக்கிட்டு இருக்கேன். அரிசியை களைஞ்சி போட்டுட்டு அதுக்கப்புறம் டீயை குடிக்கணும். டீயை குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். வேலையோட வேலையை டீயும் குடிச்சிருவேன் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சட்னிக்கு தான் வதக்கினேன். சட்னிக்கு வெங்காயம், தக்காளி, பட்டை வத்தல், வெள்ளைப்பூடு, புளி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு, உப்பு அம்புட்டியும் ஒன்றா போட்டு தக்காளி சட்னிக்கு வதக்கி ஆற வச்சாச்சு. ஆற வச்சு அரைச்சா தான் மக்களே நல்லாயிருக்கும். மிக்சி ஜாரும் வீணாகாது, வேஸ்ட் ஆகாமல் போகும். அதனால் சீக்கிரம் இல்லைன்னா ரிப்பேர் ஆயிரும். சூடாக வந்து போடக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணுவேன்னா டக்குன்னு வதக்கி ஆற வச்சுருவேன் மக்களே. ஒரு சில நேரம் ஆறவே ஆறாது பார்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம அப்படியே ஃபேனில் கொண்டு போய் வச்சோம்னா சத்தியமாக ஆறவே ஆறாது. அதனால் என்ன பண்ணணும்னா ஒரு தட்டில், நல்லா அகலமான தட்டில் எடுத்து வச்சு ஆற வச்சிங்கன்னா சீக்கிரம் ஆறிடும் மக்களே. அந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் வறுவலுக்கு தொலியெல்லாம் சீச்சி கழுவி ரெடி பண்ணிவிட்டு கீற்று கீற்றா அப்படி படிப்படியாக நறுக்கணும். இது வந்து மோர் குழம்புக்கு மோரை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். அதுக்குள்ளே தக்காளி சட்னியை நல்லா தட்டில் கொட்டி ஆற வச்சாச்சு. இப்படியே வைக்க மாட்டேன் மக்களே, ஃபேன் க ஃபேனுக்கு அடியில் போய் வச்சுருவேன். அப்போ தான் சீக்கிரம் ஆறும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் கழுவி தொலியை சீச்சு படிப்படியாக நறுக்கி வாழைக்காய் வறுவலுக்கு காய் நறுக்கி வச்சாச்சு. அதுக்குள்ளே தோசையை ஊற்றிட்டுருக்கேன். தோசையை ஊற்றிட்டு நம்ம அடுத்தது மோர் குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா வாழைக்காய் நல்லா மிளகாப்பொடி போட்டு பிரட்டி அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டு பாப்பாவுக்கு வச்சு விடணும். இது வந்து என்ன போடுறேன் அப்படின்னா புளியோதரை தொக்கு. புளியோதரை தொக்கு ஏன்னா சாம்பார் வைக்க, இது மோர் குழம்பு வைக்க லேட் ஆகுதா, அதனால் என்ன பண்ணேன், புளிக்குழம்பு தொக்கு இருக்குது, புளியோதரை தொக்கு, அதை போட்டு லைட்டாக உப்பு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்படியே நல்லா கிளறிட்டோம்னா புளியோதரை சோறு ரெடி ஆயிரும். ஏன்னா மோர் குழம்பு வைக்கிற வரைக்கும் பாப்பாவுக்கு டைம் கிடையாது. அதனால் டக்குன்னு என்ன பண்ணேன், புளியோதரை பொடியை போட்டு பிரட்டி வாழைக்காய் வறுவலை வச்சு விட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மோர் குழம்புக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாத்தையும் கடுகு சீரகம் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு பட்டை வத்தல் ரெண்டு கிள்ளி போட்டு மஞ்சள் பொடி பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கா நறுக்கி வச்ச காய் அந்த பூசணிக்காயும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அடித்து வச்சோம்ல மிக்சி ஜாரில் அடித்து வச்ச அந்த தயிரையும் ஊற்றி, தயிர் ரொம்ப இது தண்ணியாக இருக்கக்கூடாது, அதையும் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இந்த ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றினா அதுவே போதும். பார்த்திங்கன்னா தோசை ரெடி, கார சட்னி ரெடி, வாழைக்காய் வறுவல் ரெடி. அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி கிச்சன் கலாட்டாவில் உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.